வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Percentage அதாவது சதவீதத்திலிருந்து எக்ஸாம்பிள் சம் ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற செவன்த் ஸ்டாண்டர்ட் ஏழாம் வகுப்பு மூணாவது பருவத்தில் இந்த Percentage சதவீதம் சார்ந்த டாபிக் இருக்குது. அதில் இருக்கிற எக்ஸாம்பிள் சம் எல்லாத்தையும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு எக்ஸாம்பிள்ஸ். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே பேசிக்ஸ், அதாவது Percentage சதவீதத்தோட அடிப்படையாக நமக்கு தெரிய வேண்டிய சில விஷயங்களை தான் போன ரெண்டு வீடியோஸில் பார்த்துருந்தோம். இப்போ பார்க்க போகிறது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்படியே கொஸ்டின் பேப்பரில் டைரெக்டாக இந்த கொஸ்டினை அப்படியே கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த எக்ஸாம்பிள்ஸ் மொத்தத்தையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பத்து சம்குள்ளே தான் இருக்குது, அதை பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினாறு. ஒரு உலோக கலவை, இங்கிலீஷ்லையும் கேட்டிருந்தீங்க ஒரு சிலர், அதனால் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுமே கொஸ்டின் இருக்க போகுது. ஒரு உலோக கலவை இருபத்தி ஆறு சதவீத தாமிரத்தை கொண்டுள்ளது. ஒரு உலோக கலவை, என்ன உலோக கலவைன்னு சொல்ல, ஒரு உலோக கலவையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அதில் இருபத்தாறு சதவீதம் நிறைய உலோகம் இருக்குது. அதில் இருபத்தி ஆறு சதவீதம் என்ன இருக்குன்னா தாமிரம், இங்கிலீஷில் காப்பர். என்ன இருக்குன்னா காப்பர் இருக்குது. ஓகேங்களா, ஏதோ ஒரு உலோக கலவை, அதில் இருபத்தி ஆறு சதவீதம், நல்லா கவனிக்கணும், இருபத்தி ஆறு சதவீதத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது இரநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை தேவை? நம்ம கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கணும். கொஸ்டினில் கொடுத்துருக்கிறது சதவீதம் இருபத்தி ஆறு சதவீதம் காப்பர் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் பாருங்களேன், இரநூத்தி அறுபது கிராம் தாமிரம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? இரநூத்தி அறுபது கிராம் அறுபது கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை தேவை? கொஸ்டினே குழப்பற மாதிரி இருக்குல்ல, இங்கிலீஷில் படிங்க. And alloy contains twenty six percentage of copper. இல்லை இருபத்தாறு சதவீதம் காப்பர் இருக்குது. What quantity of alloy is required to get two sixty gram of copper? கொஸ்டினில் சதவீதம் கொடுத்துருக்காங்க, என்னடா இரநூத்தி அறுபது கிராம்னு கொடுத்துருக்காங்களேன்னு நிறைய கன்ஃபியூஷன் வரும். பட் என்னன்னா நான் எளிமையாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த இப்போ ஒரு உலோக கலவை சொல்லியிருக்காங்களா, அது வந்து நூறு சதவீதம் Percentage இருந்தாலே நூறு சதவீதம். ஓகேங்களா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த உலோக கலவையில் இருபத்தி ஆறு சதவீதம் தான் காப்பர் இருக்குது. ஓகேங்களா, இருபத்தி ஆறு சதவீதம் தான் காப்பர். மிச்சம் இருக்கிற எழுபத்தி நாலு சதவீதம் வேறு வேறு மெட்டல்ஸ், அதாவது வேறு வேறு பொருட்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இருபத்தி ஆறு சதவீதம் மட்டும்தான் அதில் காப்பர் இருக்குது. அப்போது ஒரு நூறு கிராம், நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு நூறு கிராம் எடுப்போம். நூறு கிராம் அலாய், நூறு கிராம் உலோக கலவையில் இருபத்தி ஆறு கிராம் தான் என்ன இருக்குது, தாமிரம் இருக்குது. ஓகேங்களா, இப்போ பாருங்கள், இப்போ இது உலோக கலவைன்னு ஒன்று, அதாவது மெட்டல்ஸ் அல்ல அலாய். ஓகேங்களா, அலாய்னு ஒன்று. அடுத்ததாக காப்பர், அதாவது தாமிரம், இங்கிலீஷில் காப்பர். ஓகேங்களா, இப்போது நூறு கிராம் உலோக கலவையில் அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி இருபத்தாறு சதவீதம் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ நூறு கிராம் நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுக்கிறோம். நூறு கிராம் ஒரு உலோக கலவை இருந்தால் அதில் இருபத்தி ஆறு கிராம், நூறு கிராமில் இருபத்தி ஆறு கிராம் வந்து தாமிரம் இருக்குது. ஓகேங்களா, ஏன் நம்ம கிராமில் எடுக்கிறோன்னா நம்ம அடுத்ததாக கொடுத்துருக்கிற டேட்டா கிராமில் கொடுத்துருக்காங்க டூ சிக்ஸ்டி கிராம்னு, அதனால் கிராமில் எடுக்கிறோம். எக்ஸாம்பிள் பாருங்கள், நூறு கிராம் நூறு கிராம்னு ஒரு கலவை இருந்தால் அதில் இருபத்தாறு கிராம் என்ன இருக்குன்னா தாமிரம் இருக்கும். ஓகேங்களா, இப்போது கொஸ்டின் என்னென்னா இரநூத்தி அறுபது கிராம் தாமிரம் இருக்குன்னா எவ்வளோ உலோக கலவையில் அந்த தாமிரம் இருக்கும்? ஓகேங்களா, நூறு கிராமுக்கு இருபத்தாறு கிராம்னா அப்போ இரநூத்தி அறுபது கிராமாக கிடைக்கணும்னா எவ்வளோ உலோக கலவையில் இரநூத்தி அறுபது கிராம் தாமிரம் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின் வந்தாலும் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி தனியாக பிரித்து எழுதிக்கணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ நமக்கு தெரியாது, அதனால் எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். இப்போ ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான ஸ்டெப். அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள், அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். நூறு இன்ட்டு இரநூத்தி அறுபது, இந்த நூறையும் இரநூத்தி அறுபதையும் அப்படியே பெருக்க போகிறோம்.
ஈக்குவல் டு இந்த எக்ஸையும் இந்த இரநூத்தறுபதையும் பெருக்க போகிறோம், இருபத்தி ஆறையும் எக்ஸு இருபத்தி ஆறு. ஓகேங்களா? ஒரு ஈக்குவேஷன் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிச்சிங்களா? இப்போ பாருங்கள், இந்த இருபத்தி ஆறை அடித்தோன்னா பத்து முறை வருங்களா? அப்போது இந்த எக்ஸுன்றது என்ன? உலோக கலவை, மொத்த உலோக கலவை எவ்வளோ இருக்குன்றது. ஓகேங்களா? இப்போ நூறு பத்து இந்த உலோக கலவை எவ்வளோ? ஓகேங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ வரும்னா நூறு இன்ட்டு பத்து ஆயிரம் கிராம். நூறு இன்ட்டு பத்துன்னா ஆயிரம். அப்போ ஆயிரம் கிராம் உலோக கலவையில் தான் இரநூத்தி அறுபது கிராம் காப்பர் இருக்குது. ஓகேங்களா? நூறு கிராமுக்கு இருபத்தி ஆறு கிராம், நூறு கிராமில் இருபத்தாறு கிராம், அதாவது அவங்க சொன்னபடி இருபத்தி ஆறு சதவீதப்படி நூறு கிராமில் இருபத்தி ஆறு கிராம் இருந்தால் அப்போ இரநூத்தறுபது கிராம் கிடைக்க எவ்வளோ உலோக கலவையில் அந்த இரநூத்தறுபது கிராம் இருக்குன்னா ஆயிரம் கிராம். அதாவது ஒரு கிலோவில் தான், ஒரு கிலோன்னு சொல்லலாம், கொஸ்டினில் கிராமில் கொடுத்துருக்கால கிராம்லேயே சொல்லிக்கலாம். ஆயிரம் கிராமில் தான் இரநூத்தி அறுபது கிராம் தாமிரம் இருக்கும். அடுத்த சம பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினேழு. ஒரு பங்கு உளுந்து மாவுடன், என்னென்னா உளுந்து மாவு, அடுத்ததாக நாலு பங்கு அரிசி கலந்த மாவு. ஓகேங்களா? அரிசி நாலு பங்கு அரிசி, அப்போது உளுந்து அரிசி, ஒரு பங்கு உளுந்து நாலு பங்கு அரிசி கலந்த மாவில், இப்போ உளுந்து அரிசியும் கலந்து என்னவாகுதுன்னா மாவு ஆகுது. ஓகேங்களா? மாவு. மாவில் குழல் என்பவரின் தாயார் தோசை தயாரிக்கிறார் எனில் மாவில் இருக்கும் மூலப்பொருட்களை சதவீதமாக குறிக்கவும். இப்போ மாவில் மூலப்பொருளாக என்ன இருக்குன்னா உளுந்து இருக்குது, அடுத்ததாக அரிசி இருக்குது. இதோட சதவீதத்தை என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷில் பாருங்கள், Kuzhal's mother makes dosa by mixing the batter made from one portion of, அதாவது ஒரு பங்கு உரத் டால், அதாவது உளுந்த பருப்பு, நாலு portion four portion of rice அரிசி. Represent each of the ingredients used in the batter as percentage. ரெண்டுத்தையும் நம்ம சதவீதத்தில் சொல்லணும். எப்படி சொல்லலாம்? இப்போ சதவீதம்னாலே நூறு சதவீதம், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சதவீதம் நம்ம எது கொடுத்தாலும், லட்சங்களை கொடுத்தாலும் சரி, கோடியில் கொடுத்தாலும் சரி, இல்லை பத்து இருபதுன்னு எதில் கொடுத்தாலும் சரி, சதவீதம்னு வந்தால் நூறு கூட தான் நம்ம ஈக்குவேட் பண்ணணும். இந்த நூறு சதவீதத்தை இவங்க எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, இது ஒரு பங்கு, இது நாலு பங்கு, மொத்தமாக எத்தனை பங்காக பிரிச்சிருக்காங்கன்னா அஞ்சு பங்காக பிரிச்சிருக்காங்க. இந்த நூறு சதவீதத்தை நான் பாருங்கள் சிம்பிளாக போட்டு காட்டுறேன். நூறு சதவீதத்தை எப்படின்னா அஞ்சு பங்காக பிரிச்சிருக்காங்க. நூறு அஞ்சாக பிரித்தா என்ன ஆகும்? எவ்வளோ வரும்னா நூறு அஞ்சால் வகுத்துனா இருபது வருங்களா? அப்போ ஒவ்வொரு பங்கும் எவ்வளோனா இருபது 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 இருபது. எப்படி நம்ம இதை அஞ்சாக பிரிக்கிறோன்னா, இது உளுந்தம் பருப்பு ஒரு பங்கு, அரிசி மா அரிசி வந்து நாலு பங்கு, ரெண்டும் சேர்த்து தான் நூறு சதவீதம். ஸோ நூறு சதவீதத்தை அஞ்சாக பிரிக்கிறோம். அஞ்சாக பிரிக்கிறோம்னா அஞ்சால் வகுத்தோன்னா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? இருபது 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 இருபது, அஞ்சு இருபது நூறு. இப்போ கொஸ்டினில் என்னன்னா இதோட சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த நூறு சதவீதத்தை நம்ம அஞ்சு பங்காக பிரிச்சிருக்கோம், அதாவது அஞ்சு சதவீதமாக பிரிச்சிருக்கோம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் சதவீதம். இப்போ கொஸ்டின் படி என்னன்னா உளுந்துக்கு ஒரே ஒரு பங்கு, அப்போ ஒரு பங்குக்கான சதவீதம் என்ன? இருபது சதவீதம். அப்போ கொஸ்டினில் கேட்டிருக்க ஃபஸ்ட்டு கேள்வி ஓகேங்களா, உளுந்துக்கு எத்தனை சதவீதம்னா இருபது சதவீதம். அடுத்து பாருங்கள், அரிசி மாவுக்கு நாலு, அடுத்ததாக நாலு பங்கை கேல்குலேட் பண்ண போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ நாலு இருபது எண்பது சதவீதம். இல்லைன்னா நாலு இருபதை கூட்டணும்னா எவ்வளோ? எண்பது சதவீதம். அப்போ நூறு சதவீதத்தில் இருபது சதவீதம் தான் உளுந்து. ஓகேங்களா? மிச்சம் எண்பது சதவீதம் அரிசி.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிள் தான், ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான். ஓகேங்களா? அப்போது இருபது பங்கு இருபது சதவீதம் என்ன இருக்குன்னா உளுந்து இருக்குது. அடுத்ததாக எண்பது சதவீதம் அரிசி இருக்குது. எதில்? இந்த மாவில், தோசை மாவில். ஓகேங்களா? ரொம்ப எளிமையான கணக்கு தான், புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். எக்ஸாம்பிள் ரெண்டு புள்ளி பதினெட்டு. தயவு செஞ்சு மேக்ஸை எல்லாம் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள். யாரும் மனப்பாடம்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் மனப்பாடமே பண்ணிட்டு போனாலும் இங்கே பாபு இல்லை சதீஷ்னு ஏதாச்சும் ஒரு பேரை படிச்சுட்டு போவீங்க, அங்கே போனீங்கன்னா வேறு ஒரு பேர் இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாமில் அப்படியே மாற்றி கேட்டுருவாங்க. இல்லை டேட்டா இப்போ நூறு கொடுத்துருக்குறாங்கன்னா அப்படியே இரநூறா டேட்டாவில் மாறிட்டு இருக்கும். அதனால் தயவு செஞ்சு யாரும் மேக்ஸை மனப்பாடம் பண்ணாதீங்க. மேக்ஸ் அவ்வளோ கஷ்டமான சப்ஜெக்டே இல்லை, எளிமையான சப்ஜெக்ட் தான். உட்காந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் ப்ராக்டிஸ் டெய்லி, அதுக்காக தான் நம்ம சேனலில் டெய்லி அஞ்சு மேக்ஸ் சம் போகிறதா சொல்லியிருக்கோம். குரூப் ஃபோர் வரைக்கும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் சம்ஸ் வருது ஆறு மாதத்துக்கு. இந்த தொள்ளாயிரம் சம்ஸை நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடும். எக்ஸாம் டைமில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸ் கஷ்டன்ற எண்ணத்தை தயவு செஞ்சு கைவிட்டுருங்க. மேக்ஸ் அவ்வளோ கஷ்டமான சப்ஜெக்ட்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் தான். நீங்கள் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்கள் போதும். அடுத்து பாருங்கள், எக்ஸாம்பிள் சம் பார்ப்போம். ஒரு குடும்பம் பொங்கல் கொண்டாட்டத்திற்காக வீட்டை சுத்தம் செய்வதற்கு வேலையை ஒன்று is to ரெண்டு is to மூணு எத்த எந்த விகிதத்தில் ஒன்று is to ரெண்டு is to மூணு என்ற விகிதத்தில் பகிர்ந்து கொண்டனர் எனில் வேலையின் ஒவ்வொரு பகுதியையும் சதவீதமாக வெளிப்படுத்துங்கள். சிம்பிளான கொஸ்டின் தான், இங்கிலீஷில் பார்த்துடலாம். A family a family example two point one eight. A family cleans a house for Pongal celebration by dividing the work in the ratio one is to two is to three. Express each portion work as percentage. எல்லாத்தையும் சதவீதமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பாருங்கள் எத்தனை பங்கு வருது? ஒன்று is to ரெண்டு is to மூணு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு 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 ஆறு, மொத்தமாக ஆறு பங்கு. இல்லைங்களா? ஒன்று ரெண்டு மூணு ரெண்டுத்தையும் கூட்டினா ஆறு பங்கு வருதுங்களா? மொத்த வேலை எப்போவுமே பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் மொத்த வேலை எவ்வளோ சதவீதம்? நூறு சதவீதம். ஓகேங்களா? இப்போ இந்த நூறை நம்ம ஆறால் வகுத்தோன்னா ஒரு சதவீதத்துக்கான வேலையை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நூறை ஆறால் வகுத்தோன்னா நம்ம ஒரு பங்கோட வேலையை கண்டுபிடிக்கலாம். இவர் ஒரு பங்கு, மூணு பேர் இருக்காங்க, ஒருத்தர் ஒரு பங்கு செய்கிறாங்க, இன்னொருத்தர் ரெண்டு பங்கு வேலையை செய்கிறாங்க, இன்னொருத்தர் மூணு பங்கு வேலையை செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஒரு பங்கு வேலையை கண்டுபிடிச்சுன்னா போதும். அதில் ரெண்டால் பெருக்குனா ரெண்டு பங்கு வேலை செஞ்சவங்களோட ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். மூணால் பெருக்கணும்னா மூணு பங்கு வேலை செஞ்சவங்களோட ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், எந்த வேலை எடுத்தாலும் நூறு சதவீதம் சதவீதம் பர்சன்டேஜ் செவன் வந்தாலே நூறு சதவீதம். இந்த நூறு சதவீதத்து வேலையை எத்தனை பேர் செய்கிறாங்க? ஆறு ஆறு பங்காக பிரித்து செய்கிறாங்க. அப்போ ஆறால் வகுத்தோன்னா நமக்கு ஒரு பங்கோட வேல்யூ கிடைக்கும். ஓகேங்களா? ஆறு பங்காக செய்கிறாங்க, அதனால் ஆறால் வகுக்கிறோம். இப்போ நூறை ஆறால் வகுக்க போகிறோம், நூறை ஆறால் வகுக்க போகிறோம். பாருங்கள், ஓர் ஆறு ஆறு, பேலன்ஸ் நாலு ஜீரோ, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, பேலன்ஸ் நாலு, புள்ளி வச்சோன்னா திரும்ப ஜீரோ, திரும்ப ஆறு ஆறு முப்பத்தாறு. அப்போ பதினாறு புள்ளி ஆறு ஆறு. ஒரு பங்கோட வேல்யூ எவ்வளோ வருதுன்னா பதினாறு புள்ளி ஆறு ஆறு. ஒரு பங்கோட வேல்யூ ஒரு பங்கோட வேல்யூ பதினாறு புள்ளி ஆறு ஆறு சதவீதம். இல்லை ஆறு ஏழுன்னு கூட எழுதிக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக ரெண்டாவது பாருங்கள், செகண்ட் கொஸ்டின்னா ரெண்டு ரெண்டு பங்கு ஒருத்தர் ரெண்டு பங்கு வேலையை செய்கிறாரு. அப்போ இந்த பதினாறு புள்ளி ஆறு ஆறை ரெண்டால் பெருக்கி போட்டோன்னா இதுக்கான ஆன்சர் கிடைச்சிடும். ஆறு ரெண்டு பன்னெண்டு பேலன்ஸ் ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு பதிமூணு பேலன்ஸ் ஒன்று, ஆறு ஒன்று ஆறு ஆறு ரெண்டு பன்னெண்டு, திரும்பவும் பதிமூணு, பேலன்ஸ் ஒன்று, ஓர் ரெண்டு ரெண்டு மூணு. அப்போது ரெண்டு புள்ளி தள்ளி புள்ளி வச்சோன்னா அப்போ ரெண்டாவதாக ஒருத்தர் ரெண்டு பங்கு வேலையை செய்கிறார்ல, அவரோட சதவீதம் எவ்வளோனா முப்பத்தி மூணு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம். அடுத்ததான் மூணாவதுக்கு அப்படியே நம்ம பதினாறு புள்ளி ஆறு ஆறு மூணால் பெருக்கணும்னா ஆன்சர் வந்துடும். ஆறு மூணு பதினெட்டு, பேலன்ஸ் ஒன்று, ஆறு மூணு பதினெட்டு பத்தொம்போது, திரும்ப ஆறு மூணு பதினெட்டு பத்தொம்போது பேலன்ஸ் ஒன்று, ஒரு மூணு மூணு நாலு, ரெண்டு புள்ளி தள்ளி வச்சோன்னா நாற்பத்தி ஒன்பது. மூணாவதாக இருக்குல்ல, இந்த மூணாவதுக்கு அவர் எவ்வளோ வேலை சதவீதம் செஞ்சிருக்காருன்னா நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது எட்டுன்னு வருது. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம். மூணாவதாக இருக்கிறவர் ஐம்பது சதவீதம் வேலையை செஞ்சிருக்காரு. நம்மளோட இதுபடி என்ன கிடைச்சிருக்குன்னா மூணாவதாக வேலை செஞ்ச இந்த மூணாவதோட பங்கு எவ்வளோன்னா ஐம்பது சதவீதம். ஃபஸ்ட்டுக்கு பதினாறு புள்ளி ஆறு ஆறு, ரெண்டாவதுக்கு முப்பத்தி மூணு புள்ளி மூணு ரெண்டு அல்லது மூணு மூணு, இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். பட் ஆன்சர் என்னென்னா இதுதான். ஃபஸ்ட்டு செஞ்சவர் பதினாறு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் வேலையும், ரெண்டாவது செஞ்சவர் முப்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு சதவீதம் வேலையும், மூன்றாவதாக செய்தவர் ஐம்பது சதவீத வேலையும் செய்கிறாங்க. இது மொத்தத்தையும் கூட்டிங்கன்னா நூறு சதவீதம் வரும். ஓகேங்களா? எளிமையான கணக்கு தான், கொஞ்சம் மாற்றி கேட்டிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், ஆடு ஆடி தள்ளுபடி எக்ஸாம்பிள் ரெண்டு புள்ளி பத்தொன்பது. ஆடி ஆடி தள்ளுபடி விற்பனையின் போது ஒரு சட்டையின் விலை தொண்ணூறிலிருந்து ஐம்பதாக குறைந்தது எனில் குறைவின் சதவீதம் என்ன? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ஸ். இந்த மாதிரி சம்ஸ் தான் டிஎன்பிஎஸ்சியில் அதிகமாக கேட்குறாங்க. Example two point one nine இங்கிலீஷில் பார்த்துலாம். During Aadi sale the price of the shirt decreases to from ninety to fifty. What is the percentage of decreases? இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம எந்த வேலை நஷ்டமாக இருந்தாலும் சரி அல்லது லாபமாக இருந்தாலும் சரி, ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி அல்லது லாஸாக இருந்தாலும் சரி, நம்ம எதை வச்சு கேல் கேல்குலேட் பண்ணோம்னா அடக்க விலை. எதை அடிப்படையாக வச்சு கணக்கு பண்ணோம்னா அடக்க விலை, that is marked ப்ரைஸாக செல்லிங் ப்ரைஸான்னு பார்த்தா மார்க்டு ப்ரைஸ். ஓகேங்களா? இல்லை காஸ்ட் ப்ரைஸ் எப்படின்னு சொல்லலாம். என்னென்னா காஸ்ட் ப்ரைஸ். காஸ்ட் ப்ரைஸை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா எல்லாத்தையும் கேல்குலேட் பண்ணுவோம். இப்போ ஒருத்தர் பத்து பர்சன்டேஜ் தள்ளுபடி தராருன்னா அவரோட அடக்க விலை, அதாவது காஸ்ட் ப்ரைஸ்லேருந்து தான் அந்த தள்ளுபடி இருக்கும். நூறுரூபாய்க்கு ஒரு ஷர்ட் வாங்க போகிறோன்னா அதில் பத்து பர்சன்டேஜ் தள்ளுபடின்னு போடுறாங்கன்னா அப்போ அந்த நூறுரூபா அந்த அடக்க விலையிலேருந்து நூறுரூபா தள்ளுபடியை தான் போடுவாங்க. ஓகேங்களா? நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆனால் கடையில் என்ன பண்ணுறாங்கன்னா நூறுரூபா ஷர்ட்டை நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கு ஏற்றிட்டு அதுலேருந்து பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி நமக்கு அதே ஒரு நூறுரூபா ரேஞ்சிலே கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இதுதான் லாப நஷ்டம். எல்லாத்தையும் நம்ம எது கேல்குலேட் பண்ணாலும் அடிப்படையாக நம்ம அடக்க விலையை தான் வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பாருங்கள், தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு ஷர்ட் இருக்குது. அது என்ன பண்ணுறாங்கன்னா ஆடி தள்ளுபடியில் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அவங்க குறைச்ச கொஸ்டினில் பாருங்கள், குறைவின் சதவீதம் எவ்வளோ காசு குறைச்சிருக்காங்க, தொண்ணூறுபாலேருந்து ஐம்பது ரூபாவை குறைச்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ? நாற்பது ரூபாய். எவ்வளோ? நாற்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நாற்பது ரூபாய் என்பது எவ்வளோ சதவீதம்ன்றது தான் கொஸ்டின். அப்போ நாற்பது பை இந்த நாற்பது பையில் கீழே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோலேருந்து இதை குறைச்சிருக்காங்கன்னு தான் பண்ணணும். ஓகேங்களா? அடக்க விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? தொண்ணூறுரூபா. ஓகேங்களா? அந்த தொண்ணூறுரூபாலேருந்து தான் ஐம்பது ரூபாவாக குறைச்சிருக்கிறாங்க. அப்போது அடிப்படையான விலை அவங்க சொன்ன அடக்க விலை எவ்வளோ? தொண்ணூறு. அப்போ நாற்பது பை தொண்ணூறு இன்ட்டு நூறு.
Percentage கண்டுபிடிக்க போகிறோம். சதவீதம் கண்டுபிடிக்க போகிறனாலே பக்கத்தில் நூறு வந்துடணும். ஓகேங்களா? ஏன்னா குறைச்சது நாற்பது ரூபா, அதில் மார்க் பண்ண காஸ்ட் ப்ரைஸ் அதாவது அடக்க விலை எவ்வளோன்னா தொண்ணூறுரூபா. இதை எப்பவுமே எது லாபமாக இருந்தாலும் சரி நஷ்டமாக இருந்தாலும் சரி அந்த அடக்க விலையை தான் நீங்கள் கீழே போடணும். ஓகேங்களா? இப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், மிச்சம் என்ன இருக்குது? இங்கே நாற்பது, இங்கே பத்து, நானூறு, நாற்பது இன்ட்டு பத்து நானூறு பை ஒன்பது. என்ன? நானூறு பை ஒன்பது. Percentage சதவீதத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா மேக்ஸிமம் டெசிமலில் ரேராக தான் வரும். என்ன கிடச்சிது? நானூறு பை ஒன்பதுன்னு கிடச்சிதுங்களா? இப்போ நம்ம இதை வகுத்து கலப்பு பின்னம், மேக்ஸிமமான சதவீத கணக்குகள் எல்லாமே கலப்பு பின்னத்தில் தான் ஆன்சர் வரும். இந்த கேள்வியும் அப்படியே நம்ம சால்வ் பண்ணலாம் பாருங்கள். ஒம்பது நாலு ஒன்பது முந்நூத் முப்பத்தி ஆறுங்களா? முப்பத்தி ஆறு பேலன்ஸ் நாலு, திரும்பவும் ஜீரோ, திரும்ப நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, இதுவும் நாலு. இப்போ கலப்பு பின்னத்தில் எழுதுனாங்களா? கீழே வர நம்பரு எப்பவுமே மேலே போட்டுக்கணும். இங்கே எதை வச்சு நம்ம வகுக்கிறோமோ அதை கீழே போட்டுக்கணும். நாலு பை ஒன்பது. இங்கே மேலே நமக்கு கிடைக்கிற ஆன்சரை மே பக்கத்தில் போட்டுக்கணும். அப்போ நாற்பத்தி நாலு நாலு பை ஒன்பது, நாற்பத்தி நாலு நாலு பை ஒன்பது என்பது இந்த கேள்விக்கான சரியான விடை. இதை சதவீதம்னு போடணும். சதவீதம் போடலனாலும் ஆன்சர் தப்பாயிடும். நாற்பத்தி நாலு நாலு பை ஒன்பது. இப்போ நீங்கள் இதை பெருக்கி பார்த்தீங்கன்னா ஆன்சர் கரெக்டாக வரும். நாற்பத்தி நாலு இன்ட்டு ஒன்பது ப்ளஸ் நாலு, நாற்பத்தி நாலு இன்ட்டு ஒன்பதுக்கு ஒரு வேல்யூ வரும். அது கூட நீங்கள் நாலு சேர்த்தோன்னா நம்மளுக்கு இங்கே கிடைச்ச நானூறு பை ஒன்பது வேல்யூ கிடைக்கும். ஓகேங்களா? இதை தான் நம்ம மாற்றி இப்படி எழுதுகிறோம். இந்த கேள்விக்கான சரியான விடை நாற்பத்தி நாலு நாலு பை ஒன்பது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடக்க விலையை வச்சு தான் நம்ம எது கேல்குலேட் பண்ண லாபமாக இருந்தாலும் சரி நஷ்டமாக இருந்தாலும் சரி அதை வச்சு தான் கணக்கு பண்ணணும். அடுத்து பாருங்கள், example two point two zero. The number of literate person in a city is increased from five lakh to eight lakhs in five years. இல்லை அஞ்சு வருஷத்தில் மக்கள் தொகை அஞ்சு லட்சத்துலேருந்து எட்டு லட்சமாக மாறுதான். What is the percentage of increase? அப்போ எவ்வளோ சதவீதம் அதிகரிச்சிருக்கு? தமிழில் பாருங்கள், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோ. ஒரு நகரத்தில் கல்வி அறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை ஐந்து ஆண்டுகள் அஞ்சு லட்சத்திலிருந்து எட்டு லட்சமாக அதிகரித்தது எனில் அதிகரிப்பின் சதவீதம் என்ன? வருஷம் தேவையில்லை, ஏன்னா வருஷத்தை வச்சு கொஸ்டின் எதுவும் கேட்கல. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தான் கேட்குறாங்க. அஞ்சு லட்சத்துலேருந்து ஃபைவ் லேக்ஸ்லேருந்து எட்டு ல எட்டு லட்சமாக மாறி இருக்கு. ஓகேங்களா? அஞ்சு லட்சத்துலேருந்து எட்டு லட்சமாக மாறி இருக்கு. இப்போ மாறின சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அஞ்சு லட்சத்துலேருந்து எட்டு லட்சமாக மாறி இருக்குன்னா எத்தனை லட்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு? மூணு லட்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ அந்த மூணை மேலே போட்டுக்கணும். ஏன்னா கொஸ்டினில் இன்க்ரீஸ் ஆன Percentage அதிகரிப்போட சதவீதம் கேட்டிருக்காங்க. எத்தனை லட்சம் அதிகரிச்சிருக்குன்னா மூணு லட்சம் மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கு. அப்போ என்னன்னா மூணு. இப்போ எத்தனை லட்சத்துலேருந்து நம்ம அடக்க விலை பார்த்தோம்ல அதே கான்செப்ட் தான். பேசிக்காக எவ்வளோலேருந்து அதிகரிச்சிச்சுன்னா அஞ்சு லட்சத்துலேருந்து அதிகரிச்சது. அதனால் அதிகரித்த லட்சம் எத்தனைனா மூணு லட்சம். அதனால் மூணு மேலே போட்டிருக்கோம். கீழே எத்தனை லட்சத்துலேருந்து அதிகரிச்சது? ஓகேங்களா? அடக்க விலை கான்செப்ட் தான். எத்தனை லட்சத்துலேருந்து அதிகரிச்சதோ அதை தான் போடணும். இப்போ அதிகமாக அதிகரிச்சிருக்கிற இப்போ எட்டு லட்சமாக மாறி இருக்குல்ல, அதை போடக்கூடாது. ஓகேங்களா? பேஸாக அடிப்படையாக எது இருந்துச்சோ அதை தான் கீழே போடணும். மூணு பை அஞ்சு. நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? சதவீதம். அதனால நூறு. அப்படியே கேன்சல் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு அஞ்சு, இருபது அஞ்சு நூறு. அப்போ இங்கே மூணு ஒரு இருபது, மூணு இருபது, அறுபது சதவீதம் மக்கள் தொகை அதிகரிப்பு எவ்வளோ? அஞ்சு வருஷத்தில் அறுபது சதவீதமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரொம்ப எளிமையான கணக்கு தான். அடுத்து பாருங்கள், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்று. ஒரு கடைக்காரர் நாற்காலியை முந்நூற்றி இருபத்தைந்துக்கு வாங்கி முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்பனை செய்கிறார் எனில் லாப சதவீதத்தை கண்டறியவும். ஓகேங்களா? Example two point two one. A shopkeeper bought a chair for rupees three twenty five and is sold for three fifty. Find the profit percentage. முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு நாற்காலி சேர் வாங்குறாரு. அது என்ன பண்ணுறாரு, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போ அவருக்கு லாபம் எவ்வளோனா இருபத்தைந்து ரூபாய். கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, லாப சதவீதம். லாப சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. லாபமாக அவருக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு, இருபத்தஞ்சு ரூபாய். அடிப்படை விலை எவ்வளோ எவ்வளோக்கு வாங்குறாரு, அடக்க விலை முந்நூற்றி இருபத்தஞ்சு. அதை கீழே போட்டுக்கிறோம். நல்லா பாருங்கள், எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது, எவ்வளோ அதிகமாக விற்றுருக்காருன்னா இருபத்தஞ்சு ரூபாய் லாபம் வந்திருக்கு. அந்த லாபத்தை போட்டுக்கிறோம். ஏன் லாபத்தை போடுறோன்னா கொஸ்டினில் லாப சதவீதம் ப்ராஃபிட் பர்சன்டேஜ் தான் கேட்டிருக்காங்க. கீழே எவ்வளோக்கு அதை வாங்கினார் அவர், காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோக்கு அது விற்கலாம்னு நினச்சாருன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். அவரோட அடக்க விலை முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். அதை கீழே போட்டோம். நம்ம சதவீதம் கடி கண்டுபிடிக்க போகிறதால நூறால் பெருக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அப்படியே அடிக்கலாங்களா? நீங்கள் கஷ்டமாக இருந்தால் அஞ்சாவது டேபிளில் கூட அடிங்க. ஓகேங்களா? ஆறு அஞ்சு முப்பது, பேலன்ஸ் ரெண்டு, அஞ்சு அஞ்சு முப்பத்தஞ்சு. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், இது இருபத்தஞ்சு நூறு. திரும்ப அடிச்சேன்னா ஒரு அஞ்சு அஞ்சு, பேலன்ஸ் ஒன்று, பதினஞ்சு, மூணு அஞ்சு பதினஞ்சு. இது அடிச்சேன்னா நாலு அஞ்சு இருபது. இப்போ பாருங்கள், இருபத்தஞ்சு நாலு இருக்குது மேலே, கீழே பதிமூணு இருக்குது. அப்போ இருபத்தஞ்சு நாலு நூறு பை பதிமூணு அப்படின்னு கிடச்சிருக்கு. நம்ம இதை எப்பவும் போல் இதை கலப்பு பின்னத்தில் எழுத போகிறோம். கலப்பு பின்னத்தில் எழுதணும்னா இந்த நூறு பை நூறு பை பதிமூணை கலப்பு பின்னத்தில் எழுதணும். நூறு பதிமூணு. ஓகேங்களா? ஒரு பதிமூணு பதிமூணு வராது. அதனால் ஏழு பதிமூணு என்ன வரும்னா தொண்ணூற்றி ஒன்று வரும். ஏழு பதிமூணு தொண்ணூற்றி ஒன்று, பேலன்ஸ் ஒன்பது. இப்போ பாருங்கள், கீழே இருக்கிற நம்பரை மேலே போட்டுக்கிறேன், மேலே இங்கே வகுத்த நம்பரை கீழே போட்டுக்கிறேன், மேலே நமக்கு கிடைச்ச கோஷன்ட்டை ஏழு மே முன்னாடி போட்டுக்கிறேன். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஏழு ஒன்பது பை பதிமூணு சதவீதம். இதை நீங்கள் பெருக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். ஏழு பதிமூணு தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூத்தொன்று ப்ளஸ் ஒன்பது நூறுன்னு வரும். ஓகேங்களா? நூறு பை பதிமூணு. நம்ம ஆல்ரெடி கிடைச்ச வேல்யூவே கிடைக்குதுங்களா? அப்படி போட்டோன்னா கரெக்டுன்னு அர்த்தம். அப்போது ஏழு ப்ளஸ் ஏழு ஒன்பது பை பதிமூணு சதவீதம். எவ்வளோ சதவீதத்துக்கு அவருக்கு லாபம் வந்திருக்குன்னு பார்த்தோன்னா ஏழு ஒன்பது பை பதிமூணு சதவீதம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு. ஒரு சட்டை நூற்றி பத்துக்கு வாங்கப்பட்டு தொண்ணூறுக்கு விற்கப்படுகிறது எனில் நட்ட சதவீதத்தை கண்டறிவோம். Example two point two two. A T-shirt bought for one ten rupees and is sold for nineteen. Find the loss percentage. நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்குறாரு, தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போ அவருக்கு நஷ்டம் எவ்வளோன்னா இருபது ரூபாய் நஷ்டம். இல்லை கொஸ்டினில் என்ன கேட்குறாங்க, நட்ட சதவீதம், அதாவது லாஸ் பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி போட்ட அதே தான், எவ்வளோ நஷ்டமாயிருக்கு, இருபது ரூபா. அவருக்கு எதிலேருந்து அவருக்கு லாஸ் ஆயிருக்குன்னா இந்த நூற்றி பத்து ரூபாலேருந்து தான் இருபது ரூபா லாஸ் ஆயிருக்கு. அப்போ அடக்க விலை எவ்வளோ, நூற்றி பத்து. ஓகேங்களா? தொண்ணூறுன்னு போட்டுருக்கூடாது, அவர் விற்றது தான் தொண்ணூறுரூபா. ஆனால் அடக்க விலை எவ்வளோனா நூற்றி பத்து ரூபாய். ஓகேங்களா? அடக்க விலை நூற்றி பத்து ரூபாய், விற்றது தான் தொண்ணூறு. தொண்ணூறு தான் கம்மியாக இருக்குன்னு தொண்ணூறு போட்டிங்கன்னா ஆன்சர் வராது. அடக்க விலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடக்க விலை. ஓகேங்களா? பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க போகிறதால நூறு. இப்போ திரும்ப ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், வேறு எதுவும் அடிக்க முடியாது. அப்போ இருபது இன்ட்டு பத்து எவ்வளோ வரும், இரநூறு. அப்போது இரநூறு டிவைடட் பை பதினொன்று. இப்போ இரநூறை பதினொன்றால் வகுத்து கலப்பு பின்னத்தில் ஆன்சர் சதவீதத்தை போட போகிறோம். பாருங்கள், இரநூறு டிவைடட் பை பதினொன்று. வகுத்துனா என்ன கிடைக்கும்? ஒரு ப இங்கே நார்மலாக சிம்பிளாகவே போடுங்க. ஒரு பதினொன்று பதினொன்று, பேலன்ஸ் ஒன்பது, பக்கத்தில் ஜீரோ, எட்டு பதினொன்று எண்பத்தி எட்டு, பேலன்ஸ் ரெண்டு, போதும். ஓகேங்களா? இதை கலப்பு பின்னத்தில் ஈஸியாக எழுதலாம். கீழே வர நம்பரை மேலே போடுங்க. இங்கே சைடில் எதை வகுக்கிறீங்களோ அதை கீழே போட்டுக்கணும். இந்த பதினெட்டு முன்னாடி போட்டுக்கணும். அப்போது பதினெட்டு ரெண்டு பை ஒன்று சதவீதம். இப்போ இதை நீங்கள் பெருக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். பதினெட்டு இன்ட்டு பதினொன்று பெருக்கிட்டு ரெண்டை கூட்டினீங்கன்னா இந்த இரநூறு வரும். கீழே பதினொன்றுக்கு பதினொன்று. அப்போ ஆன்சர் பதினெட்டு ரெண்டு பை பதினோரு சதவீதம் இந்த கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்கள், An item was it sold at two hundred at a loss of four percentage. What is its cost price? தமிழில் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு. ஒரு பொருளை மூணு இல்லை, இது இந்த சிம்பிள். ஓகேங்களா? இரநூறுக்கு வாங்கி நாலு சதவீத நட்டத்திற்கு நாலு சதவீத நட்டத்திற்கு விற்கப்படுகிறது எனில் அப்பொருளின் அடக்க விலையை காண்க. பாருங்கள், இரநூறுபாய்க்கு ஒரு பொருளை விற்கிறாங்க. இரநூறுபாய்க்கு ஒரு பொருளை விற்கிறாங்க, அது நாலு சதவீத நட்டம். இப்போ அடக்க விலை எப்பவுமே எத்தனை சதவீதம் இருக்கும்? நூறு சதவீதம் இருக்கும். ஓகேங்களா? அடக்க விலை என்பது நூறு சதவீதம், அதில் நாலு சதவீதம் நஷ்டமா. அப்போ எத்தனை சதவீதம்னா தொண்ணூற்றி ஆறு சதவீதம். இந்த இரநூறுபான்றது தொண்ணூற்றி ஆறு சதவீதம். கொஸ்டின் நல்லா கவனிங்க. இரநூறுக்கு வாங்கி நாலு சதவீதம் நட்டத்திற்கு விற்கப்படுகிறது. அப்போது என்ன பண்ணுறாருன்னா வாங்கில்லை, இது விற்றுன்னு வரணும். ஓகேங்களா? கொஸ்டின் இங்கே தப்பாக இருக்குது, விற்று. ஓகேங்களா? இரநூறுபாய்க்கு ஒரு பொருளை விற்கிறாரு, ஆனால் அதுக்கு அவர் நாலு பர்சன்டேஜ் லாஸ் ஆகுது அவருக்கு. கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இரநூறுபாய்க்கு நான் ஒரு பொருளை விற்கிறேன், ஆனால் எனக்கு அதில் இருந்து நாலு நாலு பர்சன்டேஜ் லாஸ். உண்மையான நாலு சதவீத லாஸ் இல்லாமல் கரெக்டான அடக்க விலை என்ன, அதுதான் கேள்வி. அப்பொருளோட அடக்க விலை என்ன, அதுதான் கேள்வி. ஓகேங்களா? நூறு பர்சன்டேஜ் நார்மலாக நூறு பர்சன்டேஜ், அதில் நாலு சதவீதம் நட்டம்னா தொண்ணூற்றி ஆறு சதவீதம். அப்போ இரநூறுபான்னு நான் விற்ற பொருளோட பர்சன்டேஜ் எவ்வளோனா தொண்ணூற்றி ஆறு சதவீதம். அப்போ நூறு சதவீதம் என்ன, அதுதான் கேள்வி. நூறு சதவீதம் என்ன? ஓகேவா? இரநூறு சதவீதம் என்பது தொண்ணூற்றி ஆ இரநூறுபாய் என்பது இரநூறுபாய்க்கு ஒரு பொருளை விற்கிறேன், அது தொண்ணூத்தாறு சதவீதம். அப்போ நூறு சதவீதத்தோட வேல்யூ என்னவாக இருக்கும்? ஓகேங்களா? மேக்ஸிமம் எப்படி இருந்தாலும் இரநூறுபாய்க்கு மேலே தான் இருக்கும். தொண்ணூத்தாறு சதவீதமே இரநூறுபானா நூறு சதவீதம் என்பது இரநூறுபாய்க்கு மேலே தான் இருக்கும். இப்போ இது தெரியல, அதனால் எக்ஸ்ன்னு வைப்போம். இதை நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். பண்ணனா என்ன வரும்? இரநூறு இன்ட்டு நூறு ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு தொண்ணூற்றி ஆறு. பாருங்கள், ரெண்டாவது வாய்ப்பாடுலேயே கூட நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. இது அடிச்சுன்னா ஐம்பது வருங்களா? திரும்ப அடிங்க இருபத்தி நாலு, திரும்ப இருபத்தி அஞ்சு. உங்களுக்கு தெரியலனா பேசிக்கான டேபிள்லேருந்தே போங்க, ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது. இப்போ மேலும் இந்த இருபத்தஞ்சு அடிக்க முடியாது, அதனால் இரநூறுக்கு போயிடுவோம். பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, நூறு ரெண்டு இரநூறு. திரும்ப அடிச்சுன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு ஐம்பது. திரும்ப அடிச்சுன்னா மூணு ரெண்டு, இங்கே அடிச்சுன்னா இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு இந்த பக்கம் இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு டிவைடட் பை மூணு. ஓகேங்களா? எப்படி இருக்குன்னா இது இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு மூணு அப்படின்னு இருக்குது. இந்த மூணை நம்ம கீழே எடுத்துகிட்டு போயிட்டோம்னா எக்ஸ் வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு, இந்த மூணு கீழே இறக்க போகிறோம். மூணு கீழே இறக்கிட்டோன்னா இங்கே எக்ஸ் இருக்க போகுது. ஓகேங்களா? டைரெக்டாக நம்ம மூணாக அடிக்க முடியாது இருபத்தஞ்சில். என்ன பண்ண போகிறோம்? இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சை பெருக்க போகிறோம். இருபத்தஞ்சு ஸ்கொயர் என்ன வரும்? இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு நான் போட்டே போட்டுறேன், பார்த்துக்கோங்க. இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு, அஞ்சு ரெண்டு பத்து, பத்து ப்ளஸ் ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு அஞ்சு பத்து, பேலன்ஸ் ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. அப்போது ஆறுநூற்றி இருபத்தஞ்சு என்ன வருது? இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு ஆறுநூற்றி இருபத்தஞ்சு. இப்போ ஆறுநூற்றி இருபத்தஞ்சை என்ன பண்ண போகிறோன்னா இந்த மூணு ஆறுநூற்றி இருபத்தஞ்சை மூணால் வகுத்து போட்டோன்னா நமக்கு இந்த எக்ஸ், அதாவது நூறு சதவீதத்தோட வேல்யூ கிடச்சிரும். போட்டுடலாங்களா? ஈஸி தான். ஆறுநூற்றி இருபத்தஞ்சு டிவைடட் பை மூணு நமக்கு தெரியும் இருபது மூணு அறுபது, பேலன்ஸ் ரெண்டு அஞ்சு, திரும்ப எட்டு மூணு இருபத்தி நாலு, பேலன்ஸ் ஒன்று, புள்ளி வச்சோன்னா ஜீரோ மூணு ஒன்பது ஒன்று. ஓகேங்களா? அப்போ இரநூத்தி எட்டு புள்ளி மூணுன்னு வருது. இரநூத்தி எட்டு ரூபா. என்னென்னா இரநூத்தி எட்டு ரூபா. நூறு சதவீதத்தோட வேல்யூ எவ்வளோனா இரநூத்தி எட்டு ரூபா. இரநூத்தி எட்டு ரூபா பொருளை தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, நாலு சதவீத லாஸ்க்கு இரநூறுபான்னு விற்றுருக்காரு. புரியுதுங்களா? ஒரு பொருள், நான் ஒரு பொருள் விற்கிறேன், ஏதாச்சும் ஒரு பொருள்னு வச்சு ஒரு பெண்ணே வச்சுக்கோங்க, இரநூறுபான்னு ஒரு பொன் பெண்ணை விற்கிறேன். அந்த பெண்ணை விற்றதால எனக்கு நாலு சதவீத லாஸ். ஓகேங்களா? ஏன்னா அந்த பெண்ணோட உண்மையான ரேட்டு இரநூத்தி எட்டு ரூபாய். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு தேவையான மிக முக்கியமான பர்சன்டேஜில் இருக்கிற எக்ஸாம்பிள் கணக்குகள். இதிலிருந்து கேள்விகள் வர நிறைய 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 வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்களே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நிறைய டிஃபிகல்ட்டான கொஞ்சம் நம்ம யோசிக்கிற மாதிரியான கேள்விகள் இந்த எக்ஸசைஸ் ஏழாம் வகுப்புலேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை சார்ந்த கேள்விகள் வரும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த எக்ஸாம்பிள் சம்மை பார்த்தோம். நிறைய எக்ஸாம்ஸில் அப்படியே எக்ஸாம்பிள் சம்மை அப்படியே எடுத்து டைரெக்டாக கேட்டுருவாங்க. ஓகேங்களா? இந்த சம்மை பார்த்துக்கோங்க, இதுவும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த வீடியோவில் அடுத்ததாக இன்னொரு அடுத்த எட்டாம் வகுப்பு இருக்குது. அது இல்லாமல் இதிலே கொஞ்சம் எக்ஸசைஸ் சம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.